அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். திமுக கிட்டேருந்து முஸ்லீம்களை காப்பாற்றணும். இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயத்தையே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கட்டுக்குள்ளே வச்சுட்டு அவங்க வந்து மூல செலவை செஞ்சுட்டு வராங்க. என் இஸ்லாமிய சகோதரர்களே, சிந்திங்க. 98ல் கோயம்புத்தூரில் பாம் பிளாஸ்ட் நடக்கும் போதும் திமுக ஆட்சி தான். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போதும் இங்கேயும் வந்து திமுக ஆட்சி தான். இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போதும் திமுக ஆட்சி தான். இன்னைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுக்கும் போதும் திமுக ஆட்சி தான். ஆக மொத்தத்தில் இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை அநீதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி தான் வந்திருக்குது. இதை நான் உணர்ந்ததால இந்த வீடியோ பதிவை நான் பண்ணுறேன். நேற்று சமீபத்தில் முன்தினம் வந்து பார்க்க போனால் டெல்லியில் வந்து 3 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதாவது போதை தடுப்பு பிரிவு போலீசாரால் 3 பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. அதில் முக்கிய ஆளு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து ஒரு தயாரிப்பாளர்கள் சொல்லி செய்தி வந்தது. ஆனால் அவரை பிடிபட்ட போது அவர் பேர் வந்து ஜாஃபர் சாதிக்குன்னு. அவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை கமுதியைச் சேர்ந்தவர். இங்கே புரசைவாக்கத்தில் ஹாஸ்டல் வச்சிருக்கிறாரு, ஹோட்டல் வச்சிருக்கிறாரு. பத்தாத குறைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவங்க மனைவி கிருத்திகா எடுக்கிற படத்துக்கு இவர் தான் தயாரிப்பாளர். ஆனால் கடைசியில் வந்து இப்போ என்னன்னா இவரை சிக்க வச்சுட்டு இவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தப்பிச்சிட்டாங்களோ, இதில் அப்பாவி இஸ்லாமியர்லாம் இவங்களாம் வந்து சிக்க வைத்து வேடிக்கை பார்க்குறாங்க தான் என்னுடைய இது. ஏன்னா இனி திமுக அந்த அளவு நிதி கொடுத்துருக்கிறாரு. இவர் தம்பி விசிகால இருக்கிறாரு, அவரும் அந்த அளவு நிதி கொடுத்துருக்கிறாரு. இவர் வேற யாரும் இல்லை. திமுக வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து சென்னை மேற்கு மாவட்ட அயலாக்க அணியில் துணை அமைப்பாளராக இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து திமுக இருக்கிற அத்தனை அரசியல்வாதிகள் வந்து மிக மிக நெருக்கமான ஒருத்தர். ஆனா பாருங்க, இது வரைக்கும் வந்து பார்க்கணும்னா இந்த 3 வருஷம் குறிப்பா வந்து குறிச்சிக்கங்க, 3 வருஷத்துல வந்து கிட்டத்தட்ட 2000 கோடி வரைக்கும் இவர் என்ன பண்ணிருக்காருன்னா அந்த இடத்துல கெமிக்கல் சுடோபெட்ரின் என்ற ஒரு கெமிக்கலை வந்து கடத்தும் போது இதை பிடிபட்டிருக்கிறாங்க இவங்களுடைய ஆட்கள். இது எதுக்குன்னா வந்து போதைக்கு தயாரிக்கிறதுக்காக இந்த கெமிக்கல் பயன்படுத்தப்படுது. வெளிநாட்டுக்கெல்லாம் வந்து இது ஏற்றுமதி வந்து செஞ்சுன்னு வராங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து எந்த அளவு வந்து இன்னைக்கு போதைக்கு வந்து மாணவர்களும் கல்லூரி மாணவர்கள்லேருந்து எத்தனை இளைய சமுதாயம் அடிமையாக்கிறாங்க உங்களுக்கு தெரியும். ஆனால் இது வரைக்கும் இந்த திமுக வந்து அதுக்கு வந்து அடக்கிற அந்த ஒழிக்கிறதுக்கு எந்த ஒரு முடிவும் வரல. கடைசியில் பார்த்தா இந்த 3 வருஷத்துல வந்து கிட்டத்தட்ட 10-15,000 கோடி வரைக்கும் வந்து கடத்தல் பண்ணிக்கிறதா வந்து சொல்றாங்க. இதுல பாதிக்கப்படுற கடைசியில வந்து பார்ப்போம்னா அங்க எல்லா இடத்துலயும் வந்து ஒரு இஸ்லாமியர், ஒரு இஸ்லாமியர், ஒரு இஸ்லாமியர். ஏன்னா அவர் பேர் சொல்ல மாட்டாங்க. இஸ்லாமியர் வந்து எதுக்கு வந்தது? ஏன் இஸ்லாமியர்களுடைய பேரை வந்து இந்த மாதிரி வந்து கெடுக்குறீங்க? இன்னைக்கு எது நடந்தாலும் வந்து இஸ்லாமிய தீவிரவாதி, வேற எந்த எதுக்காவது வந்து நீங்க சூட்டுறீங்களா? ஆனா இன்னைக்கு என்னடா வந்து விசிகாவா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், இந்த சீமானா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் வந்து பார்க்க போறோம்னா வந்து இஸ்லாமியர்களுக்கு நாங்க பாதுகாவலர், அவங்க பாதுகாவலர் இல்ல, என் சமுதாயத்தை அழிக்க வந்த துரோகிகள்.
இதை கூட வந்து என்னன்னா ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய தலைவர் கேட்கறதுக்கு தகுதி இல்லை. இது இந்தியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த ஒரு சீட்டுக்காக எம்பி அப்புறமா அவர் வந்து பரிசீலனை பண்றாங்க. ஒரு சீட்டுக்காக வந்து காலில் விழுந்து வந்து இன்னைக்கு வந்து ஒரு வாங்கி வந்துக்கிறாங்க. எவ்வளவு ஒரு வெக்கக்கேடு. அடுத்தது ஜவாஹிருல்லா போக போறாரு. இஸ்லாமிய சமுதாயத்தை அழிக்கணும்னு நினைக்கிற அவங்க கூட நீங்க கூட்டணி வைக்கலாமா? உண்மையாலுமே நீங்க இஸ்லாமியர்கள் நல்லது செய்யணும்னா தனித்து நில்லுங்க. வேதனையா இருக்குது. யார் கூட சேர்க்கை இருக்கக்கூடாது, நீங்க அவங்களோட சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வாலிபர்கள் எல்லாரையும் வந்து வாழ்க்கையை சீரழிச்சுன்னு இருக்கிறாங்க. இன்னைக்கு பல பேர் குடும்பம் நடுத்தரில் நிக்குது, பல பேர் ஜெயில இருக்கிறாங்க. அவங்களுக்காக நீங்க விடுதலை பண்ண விடுதலை பண்ணணும்னு சொல்லி யார்கிட்ட போய் போராடுறீங்க? யார் உருவாக்குனாங்களோ அவங்க கிட்டே போய் நீங்க போராடுறீங்களே. எங்க நியாயம் கிடைக்குமோ அங்க போய் கேளுங்க. இஸ்லாமிய சகோதரர்களே புரிஞ்சுக்குங்க, தயவு செய்து தெரிஞ்சுங்க. 3 வருஷத்துல இன்னைக்கு வந்து பார்க்க போனா அவரை சுத்தி இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து அவங்க டேட்டாவெல்லாம் டெலீட் பண்றாங்க. எனக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு வந்து நிரூபிக்கிறாங்க. கடைசியில இந்த ஜாஃபர் சாதிக்கும் அவருடைய குடும்பம் தான் நடுத்தெருல வந்து நிற்கும். இது சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு பின்னாடி எந்த அரசியல்வாதி இருந்தாலும் அவங்க மேலேயும் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். இந்த வீடியோ மூலமா நான் annamalai அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன், ஒருத்தரையும் விடாதீங்க. இஸ்லாமிய சகோதர சமுதாயத்தை காப்பாத்துங்க. சிந்திங்க சகோதரர்களே. ஜெய்ஹிந்த்.